என்ன தம்பி, அம்மாவை பாத்தீங்களா?
இல்ல சார், அம்மாவை இன்னும் காணல.
ஆ மாரி, இதுதான் என் மனைவி.
வணக்கம்மா.
வணக்கம் தம்பி.
சார் எப்பவும் உங்களை பத்தியும் உங்க வீட்டை பத்தியும் தாம்மா பேசிக்கிட்டே இருப்பாவ.
அப்படியா தம்பி? என்கிட்டயும் உன்னைய பத்தி நிறைய சொல்லியிருக்காவ. நல்ல பையன், நல்லா பாத்துக்கிடுவான்னு சொல்லுவாவ.
அப்படிலாம் இல்லம்மா, சார் தான் என்னைய நல்லா பாத்துக்கிட்டாவ. சார் இருந்தனாலதான் என்னால இந்த 5 வருஷம் அங்க இருக்கவே முடிஞ்சு.
வீட்டுக்கு போனோடனே அம்மாவெல்லாம் கூட்டிட்டு ஒரு நாள் வரணும் என்ன தம்பி?
ஆ சரிம்மா, கண்டிப்பா. நீங்களும் ஒரு நாள் ஃபேமிலியா எங்க வீட்டுக்கு வரணும்.
ஆ சரி தம்பி.
மாரி, அம்மாவை இன்னும் காணையில, எங்க கூட வா, நாங்க வீட்டுல விட்டுட்டு போறோம்.
பரவாயில்ல சார், அம்மா வந்துகிட்டு தான் இருப்பாங்க. நீங்க கிளம்புங்க, நான் அம்மா வந்த உடனே போறேன்.
நீங்க வந்தே 2.5 மணி நேரம் ஆகுது, இன்னும் அம்மா வரல. ஒருவேளை கிளம்பியிருக்க மாட்டாங்களா இருக்கும்.
இல்லம்மா, அம்மா கண்டிப்பா வந்துருவாங்க. நான் அம்மா வந்த பிறகு வாரேன்.
வா மாரி, என்ன எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிட்டே இருப்பா. கார்ல வர வர போன் பண்ணு. அம்மா எங்கேயாவது இடையில வந்துட்டு இருந்தாங்கன்னா காரை நிறுத்தி அந்த வண்டியில போ.
இருக்கட்டும் சார், பரவாயில்ல.
வா மாரி.
எக்க இங்கேயும் முத்து மாதிரி இல்லையே.
என் மோவன் எங்க நின்னு தேடிட்டு கிடக்கானோ பாவம் என் பிள்ளை. 5 வருஷம் கழிச்சு எல்லாரையும் பார்க்கலான்னு சந்தோஷத்துல வந்திருப்பான்.
எக்க இனி இங்கனே நின்னுட்டு இருந்தோன்னு வைங்களா, சரிப்பட்டு வராது. வாங்க நாலா இடத்துலயும் போய் தேடுவோம்.
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு சந்தேகம். அவன் ஏன் இவ்ளோ நேரம் அவி அவி அம்மைக்கு ஒரு போன் பண்ணல? என் மோவை போன் அடிச்சிருப்பான் வசந்தி. நான் தான் போன் கொண்டு வராம வந்துட்டேன்.
சரி, அவன் நம்பராது உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க, ஒரு போன் அடிப்போம்.
தெரியாது சின்ன பொண்ணு.
சரி வாங்க, கார் பார்க்கிங்லயே போய் தேடுவோம். எக்க ஒரு இடத்துலயும் காணலையே.
ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பானா இருக்குமா?
நில்லுங்கக்கா, அண்ணன் ஒரு ஆள் நிக்கல, அந்த ஆள்கிட்ட கேட்டு பார்ப்போம். என்ன இங்க ஏதாவது ஒரு பையன் திருட்டு மொழி முழிச்சிட்டு அங்கே எங்க நிக்கத பாத்தியலா?
நீ தேட வேண்டாம் சின்ன பொண்ணு.
எக்க யாரையும் காணாம அவன் திருட்டு மொழி தனக்கு முழிச்சிட்டு அங்க எங்கேயும் பறக்க பார்த்துட்டு நின்றுப்பான். அதான் அப்படி கேட்டேன். என்ன பாத்தியலானே?
ஆமாமா, கொஞ்ச நேரமா ஒரு பையன் அங்க இங்கேயும் திரிஞ்சான். ஊதா கலர்ல முடி இருக்கும், எங்க அம்மா அது பாத்தீங்களா அப்படி கேட்டான்.
எக்க ஊதா மண்டனா நீங்க தானே?
சின்ன பொண்ணு, எந்த நேரம் என்னது பேசுறது நீ தெரியுமா சின்ன பொண்ணு உனக்கு?
எக்க நானா சொன்னேன், உங்க மொவன் தான் அடையாளத்துக்கு சொல்லிட்டு போயிருக்கான்.
எங்க போனாலும் கேளு சின்ன பொண்ணு.
ஆ என்ன அது பிறகு அந்த பையன் எங்க போனான்னு பாத்தியலா?
ஆமாமா, உங்க பையன் நிக்கத பாத்துட்டு ஒரு ஆளு கூட்டுச்சு. அவன் போனா கைய பிடிச்சு 2 பேரும் இழுத்துட்டு போனாவ. எங்க போனாவனி பாக்கல.
எக்க கையை பிடிச்சு இழுத்துட்டு போனவனா கடத்திட்டா போயிருக்காவ.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
எக்க யாரும் உங்க பையனை ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கடத்திட்டாவுக்க.
சின்ன பொண்ணு அப்படிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா, அங்க பாருங்க, உங்க மொபைல் மாதிரியே இருக்கு. ஏக்கா, அண்ணா கையை பிடிச்சு இழுத்துட்டு போறான் பாருங்க. முத்துமாரி,
முத்துமாரி,
மாரி வா போவோம்.
சார் எங்க அம்மா வந்துருவாங்க சார், நான் நிக்கேன்.
வா மாரி போவோம், எவ்வளவு நேரம்
முத்துமாரி,
முத்துமாரி,
பார்த்தாச்சு.
ஏ முத்துமாரி,
ஏ முத்துமாரி, முத்துமாரி,
சின்ன பொண்ணு இப்ப என்ன செய்ய சின்ன பொண்ணு?
ஏக்க எல்லாரும் வண்டியில யாருங்க, விரட்டி புடிச்சிடலாம்.
ஏ முத்து மாரி,
ஏ இழுவ வா,
சின்ன பொண்ணு கொஞ்சம் வேகமா போ சின்ன பொண்ணு.
பதறாதீங்க, அவனை புடிச்சிடலாம்.
சின்ன பொண்ணு எங்க போனாலும் அவனை விடாத.
அவன் இடம் தெரியாம மோதிட்டான். எவ்வளவு அழகா நம்ம கண்ணு முன்னே கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான்.
கடவுளே, என் மகனுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது கடவுளே. சின்ன பொண்ணு என் மகனை அடிச்சு விடுவானுல.
ஏக்கா அடிக்கலாம் மாட்டான்மக்க, ஏதாவது கொண்டு வந்த பொருள் கையில ஏதாவது ரூபா இருந்தா புடிங்கிட்டு விடுவான்மே. பயப்படாங்க, நம்ம தான் பெருத்தால போயிட்டு இருக்கோம்ல.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, பொருளெல்லாம் புடிங்கிருவானுல?
ஆமாக்க, அதுக்கு தானே கடத்திட்டு போறான்மே. இந்த கள்ள நூலோட வேலையே தான்க்கு. இப்படி வாரின்ல இருந்து வார பயிலுவ வண்டி பிடிப்பான்னு பத்தி எல்லாம் விட்டு போகுதுக்கு. இவனும் அந்த நேரம் வசமா ரூபாயை குறைச்சி பேசி வண்டியில ஏத்திக்கிட்டு இருக்க பொருள் எல்லாம் அடிச்சு புடிங்கிட்டு விட்டுறியான்மே.
அப்படியா சின்ன பொண்ணு? அப்ப கொண்டு வந்த சுவாப்பு பவுடர் எல்லாம் எடுத்துருவானுல. அதுக்கு ஆசைப்பட்டுலாம் இவ்வளவு தூரம் வந்தேன். வாயை மூடிட்டு இரு வசந்தி. இப்ப சுவாப்பு பவுடர் போறதே பெரிய விஷயமா? எக்க இல்லக்க, ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருப்பாம்ல, அதான் சொன்னேன். சின்ன பொண்ணு வேகமா ஓட்டு.
செல்லம், இந்த மாரி நல்ல பையன் பத்துக்க, ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. அவன் கூட இருந்ததை வச்சு சொல்லியேன், இப்படி ஒரு பையனை நான் பார்த்ததே இல்ல.
ஆமா, அந்த பையலை பார்த்தாலே தெரியுது, நல்ல அமைதியா மரியாதை தெரிஞ்ச பையன் பத்தியலா.
எப்படி வழி விடாம போறான் பாருங்க. இன்னைக்கு மட்டும் அவன் என் கையில சிக்கட்டு அவனை சின்ன பின்னமாக்கி பிடியேன். எக்க எல்லாரும் புடிச்சுக்கிடுங்க, இன்னைக்கு அவனை பிடிக்காம விட மாட்டேன். இதுதான் அவன் கடைசியா கடத்தின ஆளா இருக்கணும். இதுக்கு மேல அவனுக்கு அந்த நினைப்பே வரப்படாது.
நம்ம ஸ்டெல்லாக்கு இதோடி நல்ல மாப்பிள்ளையே கிடைச்சிட போகு. ஒரு நாள் அவி வீட்டுல எல்லாரையும் வர சொல்லுவோம்.
எனக்கும் பையனை நல்லா பிடிச்சிருக்குங்க. இப்ப கொண்டு விடுவோம்ல, அப்ப வீடு வாசல்லாம் பார்ப்போம், அது பிறகு முடிவு பண்ணலாம்.
அம்மா எங்க நின்னு நம்மள தேடிட்டு இருக்காவளோ.
மாரி.
ஆ என்ன சார்?
வீட்டுக்கு போன் பண்ணியா?
ஆமா சார், ஃபோன் பண்ணி பார்த்தேன், யாரும் எடுக்கல. ஒருவேளை அம்மா போனை கொண்டு வரலையே என்னமோ.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நாங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு அம்மா வந்த உடனே பார்த்து பேசிட்டு போறோம்.
ஆ சரி சார்.
செல்லம், தண்ணி கொண்டு வந்தியா? மாரிக்கு எடுத்து கொடு.
ஐயோ வேண்டாம் சார்.
சின்ன பொண்ணு வேகமா போ சின்ன பொண்ணு.
எக்க நான் போயிட்டே தாங்க இருக்கேன், அவன் வழியே விட மாட்டேக்கான். நல்லா புடிச்சுக்கிடுங்க, குறுக்கு வழியில போலாம்.
சின்ன பொண்ணு எனக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடுனது ஒரே குறுக்கு வழி. கொஞ்ச நேரம் இதுல படுக்கட்டா? வண்டிய புடிச்சதோடி எழுப்புங்க. ரோட்ல போய் படு.
கூட நாலு போடுங்க வசந்தி அக்க.
எக்க அவளும் தானே குறுக்கு வழின்னு சொன்னா. ஏய் இழுவ, அவ குறுக்கு வழின்னு சொல்லல, ஷார்ட்கட்ல போவோன்னு சொன்னா. சின்ன பொண்ணு எந்த குறுக்கு வழியில எப்படி போவியே தெரியாது. அவன் வண்டிக்கு முன்ன நம்ம கார் போய் நிக்கணும்.
நாலு முடி கூட பரவாயில்ல, 1000 தான் இருந்தாலும் அந்த பயலுக்காண்டி என்னானி கவலைப்படுது. இந்த இழுவை இருக்காளே.
நான் என்ன அவனுக்காண்டியா கவலைப்பட்டேன்? அவன் என்ன சின்ன பிள்ளையா கடத்திட்டு போறதுக்கு? பொருளை புடுங்கிட்டு போயிடுவான் நான் பக்கு பக்குன்னு இருக்கேன். எக்க எனக்கு அதான் கவலையா இருக்கு. கேட்டுட்டோம் நான் சொன்னது. ஆமாக்க. உமாலோ, எப்படியும் சின்ன பொண்ணு போற வேகத்துக்கு வண்டியை பிடிச்சிருவா பத்துக்க. வண்டியை பிடிச்சதோடி நீ எல்லா பொருளும் இருக்கான்னு போய் பாக்கே, நீ பேக்கை செக் பண்ணு. அப்போ அவன் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருமா? வீட்டுக்கு போன உடனே அந்த பையன் கொண்டு வந்ததுல நம்மளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எடுத்துட்டு போயிடுவோம். ஆ சரிக்க. சின்ன பொண்ணு போ வேகமா, விடாத அவனை. அப்படிதான் விரட்டு சின்ன பொண்ணு, விரட்டு. எதுக்குதான் இப்படி அடுத்தவி பொருளுக்கெல்லாம் ஆசைப்படியா அவ்வளோ? கை கால் திறமா தானே இருக்கு, உழைச்சு சம்பாத்தியம் பண்ண வேண்டியதானே? நாலு முடி ஒரு சுவாப்புக்காண்டி அலறி அலறி உயிரை விட்டுரும் போல இருக்க. இழுவ உன்னை கேட்கல நினைச்சு பேசிட்டு இருக்கிறியா? சின்ன பொண்ணு முன்ன போயிட்டு இருந்த காரை காணையில.
எக்க பதறாதீங்க அக்கா, நான் குறுக்கு வழியில போயிட்டு இருக்கேன். அப்பதான் அவன் காருக்கு முன்ன நம்ம காரை கொண்டு விட முடியும்.
ஆ சரி சின்ன பொண்ணு, கொஞ்சம் வேகமா ஓட்டு. எங்க லட்சுமி காலையிலேயே ஏர்போர்ட்டுக்கு போனா இன்னும் வரல. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடட்டா?
எங்க ஏர்போர்ட்ல போய்யா?
ஆமா, ஏர்போர்ட்ல போய் பாக்கேன். வீட்ல போய் பார்த்துட்டு வரட்டான்னு கேட்டேன்.
வீட்டுக்கு வரல பாத்துட்டு வரட்டான்னு கேக்கா. அப்ப நான் என்ன நினைப்பேன்?
நினைக்கிறதுல நீங்க பெரிய ஆளுதான்.
எல்லாரும் பேருக்காவல்ல, ஏதாவது சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வருவாவ, அதான் யாரா இருக்கும்.
அதுக்குனால இவ்ளோ நேரமாங்க ஆகும்?
ஒரு 10 நிமிஷம் பாரு வாராவலா நீ, இல்லைன்னா போன் அடிச்சு கேளு.
இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எங்க சின்ன பொண்ணு வந்திருக்கா நீ?
எக்க சாரிக்க, குறுக்கு வழியில போய் அவனால பிடிச்சிடலான்னு பார்த்தே திரும்பவும் ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டோம். எக்க நின்னுங்க இப்ப காரை திருப்பிட்டு போய் பிடிச்சிடலாம்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா சின்ன பொண்ணு? குறுக்கு வழியில போறேன், குளிக்க போறேன்னு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கா? சரி சரி, கோவப்படாதீங்க சின்ன பொண்ணு, வேகமா போ. நான் பாட்டுக்கு ஒரு காரை பிடிச்சிட்டு வந்து இதுக்கு முன்னே என் மகனை வீட்டுக்கு கூட்டு போயிருப்பேன். அங்க கூட்டு போறேன், இங்க கூட்டு போறேன், 1000 ரூபாய் மிச்சம் பிடிக்க, 2000 ரூபாய் மிச்சம் பிடிக்கன்னு இவ்ளோ நேரம் இழுத்துட்டாளா சின்ன பொண்ணு. என் மகன் என்ன கஷ்டப்படியானோ தெரியல.
எக்க சாரிக்க, குறுக்கு வழியில போய் பிடிச்சிடலான்னு நினைச்சேங்க.
அவனு பெருத்தாலையாவது போயிருக்கலாம்ல சின்ன பொண்ணு. இப்ப பாரு, சண்டு சுவாப்பு சீப்பு எல்லாம் காரோடி பெய்யாச்சு. என்ன டக்குனு நம்ம பக்கம் திரும்பிட்டாவ? பாவம் அந்த பையன், இவ்வளவு நேரம் ஆயாச்சு, அவனை என்ன பாடுபடுத்தியானோ தெரியல. ஏம்மா நீ நல்லா இருப்ப, வாய மூடம்மா.
எக்க நம்ம வேணா ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருமாக்க.
கடவுளே, இவ்வளவு நம்பி வந்து என் பிள்ளைய தொலைச்சிட்டனே.
நாலு முடி லட்சுமி அக்கால சமாதானப்படுத்துங்க. இப்ப நம்ம ஸ்டேஷன் போயிடலாம்.
இப்ப எதுக்கு சின்ன பொண்ணு ஸ்டேஷனுக்கு போறா? கார்ல போனா சீக்கிரம் பிடிக்க முடியும். இனி நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்க ட்ரெயின் இருக்கோ இல்லையோ யாரு கண்டா? ஆமாக்க.
ஏ இழுவ நாலு முடி, நான் சொன்னது போலீஸ் ஸ்டேஷன்.
ஐயோ கடவுளே, போலீஸ் ஸ்டேஷனே எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தா? ஏம்மா நீங்க நல்லா இருப்பிய, இனி வீட்ல கொண்டு விடுங்க, நான் நாலு பெரிய ஆள்களை கூட்டிட்டு போறேன். இனி உங்க கூட நான் வரல.
சார் வாங்க, இதுதான் எங்க வீடு.
என்னங்க வீடு ரொம்ப சின்னதா இருக்கு.
வீடு கட்ட போறதா சொல்லிட்டு இருந்தான். வேற எங்கேயும் வீடு கட்டுவாவுல இருக்கும். இது அவிய பழைய வீடுன்னு நினைக்கேன்.
உள்ள வாங்க சார், நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
மாதிரி லக்கேஜ் எல்லாம் டிரைவர் எடுத்துட்டு வந்துருவான்.
ஏங்க நீங்க பேசிட்டு இருங்க, நான் அப்படி கொஞ்சம் உள்ளெல்லாம் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி செல்லம். டிரைவர் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க.
முத்துமாரி எப்படி மக்கா இருக்கா?
இவங்களா உங்க அம்மா?
இல்ல சார், இது எங்க அத்தை. நல்லா இருக்கேன் தே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் மக்கா. லட்சுமி எங்க?
அம்மே நான் இன்னும் பார்க்கவே இல்ல தே.
அப்படியா? உன்னி கூட தானமா வந்தாவ?
கொஞ்ச நேரம் நின்னு பார்த்தேன் தே, யாரும் வரலன்னு இந்த சார் கூட வந்துட்டேன்.
சரி மக்கா, அப்ப இதுல நில்லு, உள்ள வந்துடாத, ஆர்த்தி எடுத்துட்டு வரேன்.
மாரி அத்தனா அப்பாக்கு தங்கச்சியா?
இல்ல சார், எங்க பக்கத்து வீட்டு அத்தை. சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க அவிய வீட்டுல தான் இருப்போம்.
பரவாயில்லையே, நல்லா கவனிக்காவ.
ஆமா சார், ரொம்ப நல்லவிய. அம்மா அப்பாலாம் வெளியே போனா இவிய வீட்டுல தான் கொண்டு விட்டுட்டு போவாவ.
மக்களே திரும்பு. ஆ உள்ள போ மக்கா, நான் இதை வெளியே தட்டிட்டு வரேன். ஆ உள்ள போ மக்கா, நான் இதை வெளியே தட்டிட்டு வரேன்.
சரி தே.
ஆ கண்ணு கண்ணுல வந்து போக அடிச்சிட்டு.
எக்க இந்த கார்ல தானே முத்துமாரி கடத்திட்டு போனாவ?
ஆமா சின்ன பொண்ணு.
எக்க காரை விட்டுறேங்க, நான் போய் ஆளுல கூட்டு வந்துடுறேன்.
லட்சுமி, ராணியக்கா, லட்சுமி முத்துமாரி வந்துட்டான். லட்சுமி வீட்டுக்குள்ள இருக்கான், போ, நான் அவனுக்கு தான் ஆர்த்தி எடுத்துட்டு வரேன். இப்ப என்னக்க சொல்றிய? என் மோன் வந்துட்டானா?
ராணி அக்கா ஏன் அழுத மாதிரி இருக்காவ? ஐயோ அந்த பயலை என்ன பாடுபடுத்தி கொண்டு போட்டிருக்கானோல தெரியலையே.
ஏங்க வீடெல்லாம் ரொம்ப சின்னதா இருக்குங்க. இப்போ எதுவும் இதை பத்தி பேசிடாங்க, வீட்டில் போய் யோசிச்சுட்டு அது பிறகு முடிவு எடுப்போம்.
ஆ சரி செல்லம்.
முத்துமாரி
எம்மா எம்மா எங்கம்மா போனிய? எவ்வளவு நேரமா தேடியே?
என் பிள்ளை எப்படி இருக்கா மக்களே?
எம்மா எத்தனை நாள் ஆச்சுமா உங்களை பார்த்து? எம்மா எதுக்குமா அலியா? எம்மா ஒரு சொட்டு கண்ணீர் கூட நீ விடக்கூடாது.
உன்னைய காணையில நீ பயந்துட்டே மக்களே. சின்ன பண்ணா லட்சுமி அக்கா மோனுக்கு செயினை பத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். இப்ப என்ன
நடிச்சிருவா.
எம்மா என் கூட வேலை பார்த்த சாரும் அவங்க ஒய்ஃபும் வந்திருக்காவ, வீட்டுக்குள்ள இருக்க வச்சிருக்கேன், வாமா.
அழாத லட்சுமி. சரிக்கா.
ஏத்தே சத்யா சோனியாலாம் நல்லா இருக்காவளா தே?
எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கு, நீ எப்ப வருவான்னு தான் பாத்துட்டு இருந்தாவ. நம்மளும் நல்லா இருக்கிறியான்னு கேப்போம். முத்துமாரி எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன் வசந்தி அத்தே, நீங்க எப்படி இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கம்ல. ஃபாரின்ல நல்ல சிவப்பு செண்டுல விலை குறைவா இருக்குமே, வாங்கிட்டு வந்தியா?
ஆமா தே, எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்தேன். உமாக்கா நீங்க எப்படி இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் முத்துமாரி.
உமாக்கா இன்னும் மாறே இல்ல. ஏம்மா அந்த ஹைட்டா இருக்காவல, அது யாருமா?
அது வர்க்கீஸ் பொண்டாட்டிமா.
யாரு மினியா?
இல்ல மக்கா, அவ பேர் சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணா? வர்க்கீசனே என்கிட்ட மினி மினின்னு சொல்லுவான்.
அது சும்மா வீட்டுல அவிய அப்படிதான் கூப்பிடுவாவ. சின்ன பொண்ணுல அதான் மினி மினின்னு கூப்பிடுவாவ.
மினி என்ன மினியா? இன்னைக்கு தான் புதுசா கேள்விப்படியே மினியாம்ல.
நல்லா இருக்கிறீங்களாக்கா? அண்ணன் எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்காவ.
ஏம்மா வாமா உள்ள, எங்க சாரும் அவிய ஒய்ஃபும் ரொம்ப நேரமா உள்ளே இருக்காவ.
ஆ வா மக்களே. ஏக்க உள்ள வாங்கக்க. வசந்தி சின்ன பொண்ணு உமா உள்ள வாங்கம்மா. ஆமா உன் பேர் மினியா, என்னையில இருந்து?
ஆ வீட்டுக்கு வாங்க சொல்லியே.
சார் இவங்க தான் எங்க அம்மா லட்சுமி, இவங்க எங்க அத்தை ராணி. ஏம்மா நான் போன்ல ஒரு சாரை பத்தி அடிக்கடி சொல்லுவோம்ல, அவியதான் இவிய.
இது என் மனைவி செல்லம். இவங்கெல்லாம் யாரு?